இப்போ மீனத்தில் ஜென்ம ராகு உட்காந்துக்கிட்டு ஒரு தோல்விகள் சோர்வுகள் எல்லாம் இருந்த காலகட்டங்கள் போயிருக்கு. ரொம்ப நாளாக தடைபட்டிருந்த விஷயங்களுக்கான ஒரு விடுதலை. ஏன்னா தைரியம் வந்து நினச்ச உன்னோட செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை எல்லாம் ஒரே மொத்தமாக தூக்கிட்டு போயிடும். வெற்றி என்ன எங்கன்னா பிரச்சனை ஆனால் தான் வெற்றி. எப்போ அடிபடும்? பொருளாதாரத்தில் அடிபடணும், உறவுகளில் அடிபடணும், உணர்வுகளில் அடிபடணும், நொந்து போகணும், நிர்கதி ஆகணும்.
இப்போ மீனராசி.
மீனராசி குருவோட ராசியான மீனராசி, அங்கே வந்து பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்று சொல்லக்கூடிய 12 ராசியில் கடைசி ராசி, அயனசயன மோட்ச போகஸ்தான அது ராசின்னு சொல்லுவாங்க. எந்த ஜாதகத்திலும் மீனத்தில் என்ன கிரகத்தை பொறுத்த வரைக்கும் தான் அவனோட அந்த தன்மைகள் இருக்கும். கேரக்டர், அவன் எந்த மாதிரி செலவு பண்ணுவான், ஸ்பெண்டிங் கெப்பாசிட்டி என்ன இருக்குது, அவன் எந்த மாதிரி யோசிப்பான், எல்லாமே மீனத்தில் எந்த லக்னமாக இருக்கட்டும் மீனத்திலோட போர்ஷன், கிரகங்களோட போர்ஷன் தான் நம்ம யோசிக்கணும். கரெக்டாக? இப்போ மீனத்தில் ஜென்ம ராகு உட்காந்துக்கிட்டு ஒரு தோல்விகள் சோர்வுகள் எல்லாம் இருந்த காலகட்டங்கள் போயிருக்கு. இப்போ அந்த விட்டு விலகிட்ட. ரெண்டாவது இப்போ சனி கூட போய் ரொம்ப தொல்லையாக இருந்திருக்கும். இப்போ விலகுனதுனால என்னென்னா சனி வந்து அவன் உத்திரட்டாதி ஓன் ஸ்டார் இருக்கிற இடம். நார்மலாக பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை ஏழரை சனியால் வரப்போகிறது இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஜென்ம காலஜாதகத்தில் சனி நல்லா இருந்தால் அது ஓகே தான். இப்போ அந்த ஜென்மத்திலேருந்து கரெக்டாக 12க்கு வந்துட்டார். இப்போது நார்மலாக ஒன்று சொல்லுவாங்க, நம்ம 12ஆம் இடத்தில் ராகு இருந்தால் தூக்கம் வருமானு கேட்பாங்க.
ஆமாம்,
இவனுக்கு தூக்கம் வரும். என்னென்னா 12ஆம் இடத்தில் ராகுல செட்டில் ஆகிட்டே போய் ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு அதிபனான பூருட்டாதி போய் உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் ஓன் ஸ்டாருக்கு
சுயசாரத்துக்கு சதயங்காலுக்கு போயிடுறாரு.
போயிடுவான். அடுத்து பார்த்தா அவிட்டம், இந்த மீன ராசிக்கு யோகாதிபதி காலுக்கு போயிடுவான். 2 9 கூடியவன்
அப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும்
தூக்கம் நல்லா கிடைக்கும்.
நிம்மதியான தூக்கம் கிடைக்கும்.
இந்த பயிற்சி மீனத்தை பொறுத்த வரைக்கும் தூக்கம் நல்லா கிடைச்சிடும் அவனுக்கு. இந்த வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு?
தூக்கம் இல்லாமல் இருந்தவங்க நிம்மதியாக தூங்கலாம்.
தூக்கம் இல்லாமல் இருந்தது பிரச்சனையாக இருக்கிறவனுக்கு நல்ல நிறைய பயணங்கள் இருக்கும். பயணங்களோட காலகட்டம் இந்த பீரியடு நம்ம அது சொல்லிக்கலாம். அதுவும் நல்ல ஒரு காலகட்டம் தான். பயணங்கள், முயற்சிகள், ப்ளஸ் வந்து ரொம்ப நாளாக தடைபட்டிருந்த விஷயங்களுக்கான ஒரு விடுதலை. ஏன்னா கரெக்டாக அங்கே இந்த மூணாம் பார்வை ரெண்டாக பார்த்துருவான், தனஸ்தானத்தை பார்த்துருவான். ராகு வலுப்பற்று கும்பத்தில் வலுப்பற்று தனஸ்தானத்தை பார்க்குது, அது ஒரு ப்ளஸ்.
ஆறில் நிற்கிற கேது சார் இப்போ வழக்குகளை வெற்றி கொடுங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல பாவகிரகம் நிற்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆறாம் இடத்தில் இருக்கிற கேது வழக்குகள் வெற்றி பெறதுனால ஒரு பிரச்சனை உருவாக்குறதுக்கு இந்த ஆறுல கேது உதவும்.
ஆறில் நிற்கிற கிரகம் கேது வந்து வெற்றியை தருமா?
ஆறுல இருக்கிற அந்த கேது வெற்றியும் தெரியும், பிரச்சனை உருவாக்கவும் செய்யும். வெற்றி தருன்றதை தாண்டி பிரச்சனை உருவாக்கவும் செய்யும். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆனால் எப்போவுமே கேது ஒரு பிரச்சனை கொடுத்து தெளிவு கொடுக்குறவன். ஏன்னா கேதுன்னு பேரே ஞான காரகனன் தான். ஒரு மனுஷனுக்கு எப்போ ஞானம் பிறக்கும்?
அனுபவம் அடிபடும் போது.
எப்போ அடிபடும்? பொருளாதாரத்தில் அடிபடணும், உறவுகளில் அடிபடணும், உணர்வுகளில் அடிபடணும், நொந்து போகணும், நிர்கதி ஆகணும், நடுத்தருவுக்கு போகணும். அப்போ தான் அவன் ஞானம் பிறக்கும். சும்மா அவன் பேர் வைக்கல ஞான காரணம்னு. ஒருத்தன் ஞானம் பிறக்கணும்னா அவன் மொத்த அடி என்ன ஒரு வார்த்தையில் உறங்கல, அதை மொத்தம் அவனை உறிஞ்சி மொத்தம் உருவி விட்டுருவான்.
அப்போ கஷ்டம் வரும்போது அடிபடும் போது அவனுக்கு நிற்கதி ஆகணும்.
ஒன்றுமே கிடையாது அவனுக்கு. அப்போ அதுதான் சொல்லுவான், சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு சொல்லுவாங்க. சிவவாக்கியர் சொல்லியிருக்காங்க. சிவவாக்கியரை பாடல் எடுத்து பாட்டா நிறைய பேருக்கு தெரியாது சிவவாக்கியரை பற்றி. சிவவாக்கியரோட பாடல் எடுத்து நம்ம பார்த்தானா அவன் தெளிவாக சொல்லும், என்னடா சித்தனா பித்தனா என்று கேட்டிருப்போம். ஒன்றும் இல்லைடா, எல்லாம் மாய. அப்போ அந்த மாய உலகத்தை உடைச்சி விடுறவன் தான் கேது. நம்ம அவனை பார்த்து பயப்படுறேன், நீ ஒரு மாய உலகத்தில் இருந்துக்கிட்டு அவனை பார்க்கும்போது நீ பயப்படலாம், கரெக்ட், நியாயம். ஒரு சாதாரண மனுஷன் ஒரு மாய உலகத்தில் புகழ், பணம், சுகம், செல்வாக்கு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், நகநட்டுகள், வைரங்கள், கேடயங்கள், புகழாரங்கள் அப்படி இருக்கிறவனுக்கு கேதுவை பார்த்தா பயப்படுவான். ஆனால் இதெல்லாம் மாயடான்னு காட்டுறதான் அவன் வேலை.
கேதுவோட வேலை.
இது எல்லாம் மாயன்னு உன் கண்ணை உன்னோட பார்த்து உன்னை பார்த்து நேரே நீயே உன்னை பார்த்து பார்க்குற பார்வை தான் கேதுவோட சிறப்பு. இதான் அதனோட நுணுக்கமே தான். எப்பவுமே காரகத்துவத்தை நம்ம பேசும்போது ரொம்ப இன்டலெக்சுவலாக வச்சுருப்பாங்க முன்னோர்கள், ஒன்றும் முட்டா பையன் கிடையாது. ஞானம் ஒருவனுக்கு எப்போ பிறக்கும்?
நொந்து நூடுல்ஸ் ஆகி அடிபட்டு உதப்பட்டு
பிரச்சனை அவன் வந்து பொருளாதாரத்தில், உணர்வில். பொருளாதாரம் போன உடனே என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் இவனோட கிரீடம் போன மாதிரி.
காசு இல்லைன்னா அப்புறம் வேஸ்ட் வேஸ்ட்டு.
காசு இல்லாத உடனே அவன் பொண்டாட்டி புள்ள இருந்து அவனை சுற்றி இருக்கிற சொந்த பந்தம் எல்லாம் பார்த்து அவனை சிரிக்க ஆரம்பிக்கும். நீ என்னடா ஒன்றுமே இல்லைடா. இங்கே பொருளாதாரம்ன்றது தான் உன்னோட வெற்றியோட மீட்டர். வெற்றியோட மீட்டர்ன்றதே பொருளாதாரம் தான். அதை உங்ககிட்ட ஒன்று போனாலே உன்னோட மரியாதை காலி, it's Khan.
அப்போ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய
அடுத்து நீ நினச்சிட்டு இருந்த உன்னோட தைரியம் அவுட்டு. உன்னை குடும்பமே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடும், உன் ஃப்ரெண்ட்ஸ் உன்னை கிண்டல் பண்ண உன்னை ஒதுக்கி வச்சிருவான். அப்போ நீ வந்து உனக்கு தைரியம் வந்து நினச்ச உன்னோட செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை எல்லாம் ஒரே மொத்தமாக தூக்கிட்டு போயிடும். அப்புறம் உங்ககிட்ட மொத்தமாக அங்கே இருக்கிற என்ன அறிவு மட்டும்தான் இருக்கும். அறிவாக இருந்தால் அது எத்தனை பேருக்கு அது இருக்குன்னு நமக்கு தெரியாது. அறிவாக இருந்தால் அது மட்டும்தான் இருக்கும். அது இருந்தால் நீ நிற்கலாம். அப்போ அந்த அறிவு எங்கேருந்து வரும்? இது எல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு டெம்பரரி காஸ்ட் தான், பயணிக்கிறதுக்கான டூல் தான் இந்த பணம் செலவுன்னு தெரிஞ்சவன் கவலைப்பட மாட்டான்.
அப்படின்னு உணரும் போது நமக்கு அந்த அறிவு தெளிவு வரும்.
அப்போ அது உன்னைய வந்து அவன் உனக்குள்ள இருந்த கேது உன்னையே காட்டுறது தான். அதனால தான் அவனுக்கு பேர் ஞானகாரகன் வச்சிருக்கான். சுக்கிரன் வந்து உன்னை மயக்க வச்சிருப்பான், ராகு உன்னை மயக்க வச்சிருப்பான்.
கேது வந்து மயக்கத்தை தெளிவு வைப்பார்
தெரியும். அப்போ வந்து உன்னை அவனை எப்படி கேதுனை நீ கெடுக்கிறவன் சொல்லலாம்? அப்படி ஒரு கேள்வி வருதுல்ல.
வருது. அதனால தான் அந்த கேள்வி கேட்டேன்.
அப்புறம் அவனுக்கு சும்மாவா ஞானகாரன் பேர் வச்சிருக்கு.
புரியுது.
அதனால தான் சொல்றேன். இப்போ ஆறுலுக்கு நீங்க கேட்ட கேள்வி என்ன, ஆறுலுக்கு கேது தான் வெற்றி கிடைக்குமா? வெற்றி என்ன எங்கன்னா பிரச்சனை ஆனா தான் வெற்றி. நீங்க தோல்வி அடைஞ்சா தானே வெற்றி கிடைக்கிறதுக்கு.
நிச்சயம் தோல்வி அடைஞ்சு அப்போ கடுமையாக முயற்சி பண்ணால் வெற்றி அடையலாம்,
தோல்வி இல்லைன்னா வெற்றி இல்லையே. அப்ப கேது வந்து என்ன பண்ணுவார்? ஆறாம் இடத்துல இருந்து உனக்கு ஒரு பிரச்சனையே ஒரு உனக்கு ஒரு முடிவெடுக்காம இருக்கும். உனக்கு ஒரு இஷ்யூ, ஒரு முடிவெடுக்காமே இருக்கும். அந்த விஷயத்துல முடிவெடுக்கிறது கேது எடுக்க வச்சு சிக்கி அங்க உனக்கு ஒரு மாற்றத்தை, ஒரு வெற்றி.
வெற்றியை கொடுப்பார்.
வெற்றி என்றது ஒரு வார்த்தை தான்.
அந்த இடத்துல இருந்து ஒரு நமக்கு ஒரு ரிலாக்ஸை கொடுக்குறாரு,
நீ எங்கே என்ன என்ன கற்றுக்கிறதுன்றது தான் இது. வெற்றி தோல்வி இதெல்லாமே ஒரு வார்த்தை தான். பட் அதுக்குள்ளே இருக்கிற ஒரு உணர்வை அதை புரிஞ்சுக்கணும். இந்த வெற்றி என்பது உனக்கு எது கொடுக்குது உணர்வு? ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியை கொடுக்குறது.
மகிழ்ச்சி கொடுக்கும்.
அந்த மகிழ்ச்சி உனக்கு எங்கேருந்து வருது, எப்படி நீ அது உணருது, அது வந்து பார்க்கணும். அப்போ இது எல்லாமே வந்து இவன் தான் காட்டுவான். அதாவது உன்னோட மாய மாஸ்கை உடைக்கிற வேலை தான் கேதுவோட வேலை. அதனால தான் அவன் ஞானகாரகன்னு வச்சிருக்கு. அப்போ ஞானம் அவ்வளோ சீக்கிரம் வராது. அதுக்கு நமக்கு ஒரு பெரிய உதாரணம் இருக்கும்.
அனுவார்
பெரிய வைர வியாபாரி தான் யாரு? பட்டணத்தார்.
பட்டினத்தார்
அவருக்கு எங்கே ஞானம் வந்துச்சு? எல்லாம் போனது பிறகு தானே ஞானம் வந்துச்சு. ஆனால் அவர் பாடலையா? பாடல்களும் பெரிய அற்புதமான, அவர் சிவபக்தனாய் என்னென்ன பாடியிருக்கு அவர், அற்புதமான விஷயங்கள். அப்போது எல்லா சித்தர்களும் ஞானிகளும் எங்கேருந்து வந்திருக்கு?
காதற்ற ஊசியும் பாலாத கால்
ஒன்றுமே இல்லாத இடத்துல இருந்து, எதுவும் எல்லாம் மாயன்னு தெரிஞ்ச இடத்துல தான் அவர் கிளம்பியிருப்பாங்க. நம்ம இது பேசுனா என்ன ஜோசியம் பேச சொன்னால் என்னையா சார் நீங்கள் அந்த ஃபிலாசபி ஸ்பிரிச்சுவாலிட்டி பேசிகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை, அதுக்குள்ள கேதுங்கிறது வந்துட்டார்ல.
இல்லை, கேது அந்த கான்செப்ட் வந்தாலே நீ இது பேசியே ஆகணும். இல்லைன்னா உனக்கு ஜோதிடம் நீ சரியாக உணரலைன்னு அர்த்தம், புரியலன்னு அர்த்தம். அதனால தான் அது பேசுகிற. அது ஒரு தனி சப்ஜெக்டு, தனி ஏரியா, அது கடல் மாதிரி இருக்கும். அதை வாழ்க்கையோட எல்லா ஏரியாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ கேதோ பேசுனா நீ மருத்துவம் பேசணும். மருத்துவம் வந்து ரொம்ப முக்கியம். மருத்துவம் வந்துடும் கேது வந்தாலும். ஏன்னா அதை வந்து ரசம், கெமிக்கல், ஆல்கமி, ரசவாதம் எல்லாமே கேதுக்குள்ளே வந்துடும்.
இப்போ ஆறாம் இடங்கிறது கிரிமினல் இல்லையா சார்? தப்பான செயல்கள் செய்ய மாட்டாங்களா?
கிரிமினல்லு, ஒரு கிரிமினல்னா என்னப்பா?
நல்ல விஷயத்த மாற்றி செய்யணும்,
கூர்ம புத்தி உள்ளவன் கிரிமினல்னு சொல்லுவோம். நம்ம தமிழில் தமிழ் கிரிமினல்னா என்ன அர்த்தம்?
நல்ல விஷயத்தை செய்ய கிரைமா விஷயம்.
கிரைமா யோசிக்கிறேன்னு அர்த்தம். ஒரு விஷயத்த ரிவர்ஸாக யோசிக்கிறவன். அப்படின்னா நீங்கள் ராகுனையும் சொல்லலாம் கிரிமினல், அப்படின்னா சனியையும் சொல்லலாம் கிரிமினல்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ வந்து ஒரு புத்தியோட கூர்மத்தன்மையை காட்டுறது தான் கிரிமினல்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அது நம்ம கேட்கும்போது தப்பாக தெரியும், அது தப்பு கிடையாது. ஒரு புத்தியோட கூர்மத்தன்மை தான் அதை வந்து நம்ம சொல்கிறோம். இது எல்லாமே இந்த கிரகங்கள், அதாவது சூஷ்மமாக யோசிக்கக்கூடிய எல்லா கிரகங்களுமே இது கொடுப்பாங்க. ராகு வந்து ரொம்ப சூஷ்மமாக பார்ப்பான், அப்படி ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பான். கேது ரொம்ப சூஷ்மத்தன்மை, சனி ரொம்ப சூஷ்மத்தன்மை. சனி கொஞ்சம் லேட்டாக யோசிப்பேன், ஆனால் தெளிவாக யோசிப்பேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான கிரிமினல் லாயர்ஸுக்கு ஜட்ஜி, ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஜட்ஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த 3 பிளானட்டோட தொடர்பு இருக்குது.
ராகு கேது சனி சம்பந்தம்.
சனி சம்பந்தம் இருக்குது. லக்னாதிபதி ஆகிட்டோ 10 கூடியனோட 5 கூடியனோட சம்மந்தப்பட்டிருக்கும். எடுத்து பாரு, ஆராய்ச்சி பண்ணி பாரு, உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு ஜோதிட ஸ்டூடெண்ட்டுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு அட்வைஸ். பார்வையாளர்களுக்கு தேவையில்லை, ஜோதிட ஸ்டூடெண்ட்டுக்கு இது ரொம்ப முக்கியமான அட்வைஸு. இது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுகேது பயிற்சி ரொம்ப நல்ல ஒரு பயிற்சி தான். அத்தனை பேருக்கும் சொல்கிறேன். என்னென்னா காலச்சக்கரத்துக்கு 11ஆம் இடத்துக்கும் காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடத்துக்கும் இந்த விதியை குறிக்கக்கூடிய, விதியை முடிவு பண்ணக்கூடிய பிளானட்ஸ் வந்திருக்கிறது ஒரு சிறப்பு தான். இந்த உலகத்துக்கே ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம். இப்போ நமக்கு கோவிட் எல்லாம் வந்து ஒரு வார் ஒரு டென்ஷன், இப்போ இந்தியாவில் ஒரு வார் டென்ஷன் உருவாகிட்டு இருக்கு, இந்தியா பாகிஸ்தான். இதுக்கெல்லாம் தாண்டி ஒரு தெளிவு வரக்கூடிய, அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு வரக்கூடிய காலகட்டம். இது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டம் தான் சொல்லணும். எல்லோரும் மகிழ்ச்சி அடையட்டும். எல்லாம் வல்ல இறைவனோடு என் சிவன் பெருமானோடு பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். இந்த ராகுகேது பயிற்சிக்கு என்ன சார் பரிகாரம்?
சிவன் கோவில் போகிறது தான். நீங்கள் இந்த பாம்பு கிரகங்களுக்கு சிவனை தவிர வேறு எந்த கிரகம் எந்த பரிகாரமும் இல்லை. சிவன் கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுறது, விளக்கேற்றுறது,
சரி, நான் சிவன் கோயிலுக்கே போக மாட்டேன்னு சொல்லி சில பேர் இருப்பாங்களே, அதெல்லாம் எப்படி சார்?
அது அவங்கள ஒன்றும் நம்ம செய்ய முடியாது. இங்கே யாருமே எந்த நம்ம சாஸ்திரம் என்றைக்குமே யாரையும் வற்புறுத்தினதே கிடையாது. நம்ம அடிப்படை என்னன்னா, நம்ம இந்து மதத்தினோட அடிப்படை என்ன புரிஞ்சுக்கன்னா, நம்ம மதங்கள் என்ன போதிக்கிறது, நம்ம குருக்கள் என்ன போதிக்கிறேன்னா, ஒரு செய்தி சொல்கிறோம். We are just a messenger. நம்ம ஒரு செய்தி சொல்கிறவன் தான். நீங்கள் நம்புறது, ஏற்றுக்கிறது, ஏற்றுக்காத இருக்கிறதெல்லாம் உங்களோட மனோதர்மம், உங்களோட புத்தி, உங்களோட சிந்தனை, உங்களோட மனோநிலை, அவ்வளோதான். அதனால் அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பரிகாரங்கிறது சிவன் கோயிலுக்கு நான் எப்போ போகலாம் சார்? என்ன கிழமை போகலாம்?
சிவன் கோயில் சாயந்தரம் போகிறது சிறப்பு.
என்ன நட்சத்திரத்தில் போகலாம்? என்ன கிழமை போகணும்? என்ன நட்சத்திரத்தில் போகணும்?
அது அந்த அந்த அந்தந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்ற மாதிரி காலங்களை அப்படி பிடிச்சிக்கலாம். வணக்கம். இந்த astro world channel இந்த 2-3 இளைஞர்களோட முயற்சி நிச்சயமாக இது வந்து ஒரு விளம்பரத்துக்காக தாண்டி இந்த அறிவை போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது தான் என்னோட முயற்சி. இந்த சேனல் வந்து இந்த ஆத்மீயத்துக்கும் ஒரு சில முயற்சிகள் எடுக்குது. மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இந்த astro world channel மூலமாக உங்களை தெரியப்படுத்துறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எல்லாரும் சொல்கிற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லலை, உங்களுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.